Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
இந்த பிரம்மாண்டத்தில் அம்மனுடைய ரூபத்துக்கு மிஞ்சிய ரூபம் எதுவும் கிடையாது. அடுத்த மகா பூஜா, ஞானம் பிரகாசித்த பிறகு சிலர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஆர்வமற்ற நிலை, நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பாங்க. ஆனா இங்க என்ன சொல்றாங்க, நம்ம நினைச்சது கிடைக்கும் பொழுது அனுபவிக்கிறது போகம். சித்தம் பிரம்மத்தில் லயமாகும் பொழுது யோக சாதகர் எப்பொழுதுமே போகத்திலேயே இருக்கிறார்கள். விஸ்வாமித்திரர் கிட்ட போயிருக்காரு. எதுக்குன்னா ஆஹ் வசிஷ்டர் செய்ய மாட்டேன் என்ற விஷயத்த விஸ்வாமித்திரர் செஞ்சு காட்டுவாரு. எதுக்குன்னா அவரை விட நான் கிரேட் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு. நமக்குள்ள இருக்கிற ஜீவான்மாவும் விஸ்வம் முழுசா வியாபித்து இருக்கிற யோகேஸ்வரி அந்த பரமான்மாவும் ஆனா லலிதாம்பிகாவுக்கும் நடுவுல நம்மளுக்கு ஒரு தொடர்பு ஏற்படணும் அப்படி என்றால் மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்ர ரகசியங்கள் அத்வைத அமிர்தம், அதிலிருந்து ஐம்பது நாலாவது ஸ்லோகம் பார்க்கலாம். இங்கே ஆஹ் மகாரூபா அப்படின்னா ஆகாச ரூபத்தை தரித்த அம்மன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரம்மாண்டத்தில் அம்மனுடைய ரூபத்துக்கு மிஞ்சிய ரூபம் எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட சக்தியோட மெர்ஜ் ஆகும் போது மகாரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த மகா பூஜா, ஞானம் பிரகாசித்த பிறகு சிலர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஆர்வமற்ற நிலை, நியூட்ரல் ஸ்டேட்ல இருப்பாங்க. மகா பாதக நாசினி அப்படின்னா நம்ம சகோதர சகோதரியான விலங்கு ஜாதியை ஹிம்சிப்பது, ஆஹ் சாப்பிடுறது, அதை விட கோரமான பாத்தகம் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் தியானம் செய்த தியான சாதனை செய்து கொண்டே வரும் பொழுது நம்மில் அறியாமலத்தனம் விலகி அம்மனோட இருக்கும் பொழுது நமக்கு சகஜமாகவே மாம்சம் என்ற விஷயத்தின் மேல விரக்தி வருது. சாதகர் இருக்கும் பொழுது பாவ புண்ணியங்கள் அப்படின்ற விஷயத்தில் இருந்து விமுக்தி அடைகிறான். பாவம் என்பது ஆஹ் இரும்பு சங்கிலி, புண்ணியம் என்பது தங்க சங்கிலி, பாவம் என்பது அக்கௌண்ட்ல இருக்கும், புண்ணியம் கூட அக்கௌண்ட்ல இருக்கும். அந்த புண்ணியம் அனுபவிக்கிறதுக்கு இங்கே வரும் பொழுது மறுபடியும் பாவங்கள் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். மகாமாயா ஆஹ் பிரம்மன் கூட கீழே பூமிக்கு வந்தா அவரை கூட மாயாவில் விழுவ செய்து உலகத்து பக்கம் திரும்பிடுமா மாயா. யாரு? பிரம்மனு கூட அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். அவ்வளோ சிறந்த பெரிய தாயி இந்த மகாமாயா. எதுக்கு இங்கே நம்ம அவங்கள உம் பாராட்டுறோம் புகழ்றோம் அப்படின்னா, நம்ம மேலே இருக்கும் பொழுது இது இந்த ஆஹ் மாயை இருக்கும், மாயாவிலிருந்து வெளியே வந்து நான் முக்தி அடையிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனைத்தும் ஒத்துக்கொண்டுதான் வந்திருக்கிறோம். இந்த சக்தியும் அம்மன் தான் கொடுக்குது, பிரம்மையும் அம்மன் தான் கொடுக்குது. அந்த பிரம்மையிலிருந்து வெளியே வருது டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கு தேவையானது அம்மனே கொடுக்குறாங்க, அந்த சக்தி கொடுக்குறாங்க. எப்படி தாய் பசங்கள் வளரணும்னு நினைக்குதோ ஆதிபராசக்தி கூட நம் அனைவரும் வளரணும், இந்த டாஸ்க் எட்டி முடிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஞானம் கொடுக்கறதுக்கு அம்மன் கூட ரெடியா இருக்கிறாங்க. பிரம்மம் மாயை கலந்துதான் இருக்கும். ஆனா விழிப்புணர்வோட நான் பிரம்மன் என்று தெரிஞ்சுக்கினி அந்த மாயாவை எப்போ அப்போ விலகி போறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். பிரம்மையில் விழுவாம இருக்கணும், அவேர்னஸோட இருக்கணும். அதுக்கு தேவையான சக்தி ஞானமும் தியான பயிற்சி மூலமாக நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் கிடைக்கின்றது. இந்த உலகம் மகா மாயையோட மட்டுமே இந்த விஸ்வத்தில் இருக்குது என்றது நம்மளுக்கு புரிகிறது. சாதகர் தன்னுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும் பிரயத்னம் செய்ய வேண்டும். மாயாவை ஜெயிப்பது ஈஸியும் கிடையாது, எக்ஸாம் பாஸ் ஆறது ஈஸியும் கிடையாது. எப்போ ஈஸியா பாஸ் ஆக முடியும்? சம்பூர்ண சரணாகதியோட, that is surrender to higher conscious. அப்படி நம் சாதனை செய்யும் பொழுது மட்டுமே சாதகர் மாயையை ஜெயிக்க முடியும். லைட் போட்டா எப்படி வெளிச்சம் வருதோ அப்படி நம்ம ஈஸியா வர முடியும். புத்தி சரியா வேலை செய்யணும்னா சக்தி வேணும், துக்கம் வரணும்னா கூட சக்தி வேணும், உணவு வேண்டும்னா சக்தி வேணும், ஏ எல்லாத்துக்கும் சக்தி தான் வேணும். அப்படிப்பட்ட குணங்கள் அனைத்தும் அம்மன் மூலமா வந்தாலும் அங்கிலிருந்து நிர்குணத்துக்கு சேர்த்து வைக்கிறது கூட அங்க கொண்டு போய் விடுறது கூட அந்த மகாமாயை தான். அவங்களே டீச்சரு, அவங்களே எக்ஸாமினரு, அவங்களே நம்மளை வந்து கொண்டு போய் பாஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணுன்றது கூட அம்மனே பார்த்துக்குவாங்க. பயிற்சி செய்யும் போது நம்ம சரண்டர் ஆகும் பொழுது ஆன்மா இடத்திலவும் உடல் இடத்திலவும் நம்மளுக்கு இரண்டு வகையில் புத்தி தேவைப்படும். அந்த புத்தி கொடுக்கறது கூட மகாமாயை தான். மிக பொறுமையோட சாத்விக குணத்தோட பயிற்சி செய்யும் பொழுது சுத்த சாத்வீகம் என்பது நம்மளுக்கு வருகிறது. நம்ம தோடை தாண்டி போர்த்தையில இருக்கும் பொழுது, ஞான கண்ணுல இருக்கும் பொழுது நம்ம வந்து சுத்த சாத்வீகத்தில் இருந்து நிர்குணத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப எளிமை. அதை வரைக்கும் கொண்டு வர்றதுக்கு தான் பெரிய பயிற்சி வேணும். நமக்கு யோக சாதனா செய் செய்வதற்கு முன்பு உலகாய விஷயங்களின் மேல நம்மளுக்கு ஆர்வம் இருக்கும். பயிற்சி பண்ற பிறகு என்ன ஆயிட்டு இருக்குது, ஆன்மீக விஷயங்கள் மேல ஆர்வம் பெருகுகிறது. புக்ஸ் படிக்கணும், இப்படிப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் கேட்கணும், தியானம் பண்ணணும், ஞானம் பெறுவணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வருகிறது. அதே போல சாதகர் நன்றான பிரம்மச்சரியம், பிரம்மச்சரியம் பிரம்மனை நினைப்பது. இங்கே இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட ரதி, that is செக்ஷுவல்லா நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு கொஸ்டின் வரும் பொழுது லிமிட்ல இருக்கணும். எப் எப்போ குடும்பத்துக்கு பாதை கொடுக்கணும், ஆன்மாவுக்கு பாதை கொடுக்கணும். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, நம்ம நினைச்சது கிடைக்கும் பொழுது அனுபவிக்கிறது போகம். சித்தம் பிரம்மத்தில் லயமாகும் பொழுது யோக சாதகர் எப்பொழுதுமே போகத்திலேயே இருக்கிறார்கள். அதனாலதான் தியானமே போகம், ஞானமே வைராகியம். வைராகியம் என்றால் அர்த்தம் எதுவும் விடுறது இல்லை, தேவையற்றது விட்டுட்டு தேவையானதோட இருக்கிறது தான் வைபோகம், போகம். யோகியாக இருந்தாலோ போகியாக இருந்தாலோ, தாங்குள் தான் இருந்தாலோ, தானிலிருந்து தான் வெளிய உலகத்திலோ இருந்தாலோ, ஒரு யோகி எப்படி இருப்பான்னா எப்பொழுதுமே ஆன்மா ஆனந்த நிலையில், பிரம்மானந்த நிலையில் இருப்பானா. உள்முக சாதனைனால பெரும் சங்கல்ப சக்தி, மூன்றாவது கண்ணு புதுவிக்கல், ஆஹ் நமக்குள்ள இருக்கிற காந்தி உடல்களை ஆஹ் சக்தி வாய்ந்ததாக செய்து கொள்றது.
ஆஹ் தூரதிருஷ்டின்னா தேர்டை, திவ்ய ஞானம், அனைத்து ஆன்மீக செல்வங்கள் கூட மகா ஐஸ்வர்யங்கள் தான். வெளியே எங்கேயோ போராட்டம் செய்யறவங்க வீரர்கள் கிடையாது. தாங்குள்ள இருக்கிற அனைத்து குணங்களை தாண்டி, தேவையற்றது அனைத்தும் தாண்டி கடவுள் நிலை அடையும் பொழுது தான் பிரம்மானந்தத்தில் அனுபவிக்கிறானோ அவர்தான் அந்த சாதகர்கள் தான் வீரர்கள். பரமான்மாவோட இணைந்து இருந்த மகாவீரர்கள். அன்னமாச்சாரியா அவர்களும் ஒரு வார்த்தை சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நான் உடலில் ஆன்மான்னு தெரிஞ்சுக்கணும், நான் ஆன்மா மட்டுமே கிடையாது பூர்ண ஆன்மான்னு புரிஞ்சுக்கணும். அதே போல நான் பூர்ண ஆன்மா மட்டுமே இல்லை பரமான்மா கூட அப்படின்றது புரிஞ்சுக்கணும். எப்பொழுது அது உணர்வுமோ அப்பொழுது மகாவீரனா இருப்போம். அடுத்து வந்து மகாபல. உலகத்தில் விதவிதமான பலங்கள் வேலை செய்து கொண்டே இருக்கும். அது உடல் பலம், புத்தி பலம், ஆன்ம பலம், தப்போ பலம், இப்படிப்பட்ட பலங்கள் அனைத்து விட உத்தமமானது விஸ்வசக்தியோட கூடிய ஆன்ம பலம். மகாபுத்தி தன்னுடைய யோசனைகளோட சரியான நிர்ணயங்கள், டெசிஷன்ஸ் செய்யறவங்களை வந்து புத்திமான் அப்படின்னு சொல்றோம். அதுல கூட உயர்ந்த புத்தி இருக்குமா? அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்ம தரிசனத்தை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு புத்தி இருக்குமா? அதுதான் உன்னதமான புத்தி. ஆஹ் முக்தி பெறுவனும், ஞானத்தை பெறுவனும் அப்படின்னு சொல்லிதான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். எந்த பாவத்தோட வேலை செய்தால் கர்ம நிவிருத்தி ஆகி மோட்சம் வரும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம வந்து காமன் சென்ஸ், விசக்ஷணா புத்தியோட கிரகிக்கும் சக்தி தான் மகாபுத்தி அப்படின்னு. அடுத்தது மகா சித்தி. சித்திகள் கூட நிறைய இருக்குது, ஆனா அதுல கூட உயர்ந்த சித்தி என்ன அப்படின்னா ஆன்ம சித்தி தான், ஆன்ம தர்சனம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஷ்ட சித்திகள் நம்மளுக்கு ஃபோர்த்து டைமென்ஷன்ல இருக்கும், அந்த சமயத்துல தேர்டை இருக்கும். அதனால நம்ம ரொம்ப ஜாகிரதையா தாண்டி போகணும். நம்மளுக்கு மூன்று விதமான ஆஹ் பரீட்சைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. That is Keerthi, Kantha, Kanakam. கீர்த்தி என்ன பேர் புகழ். இப்போ நம்ம போட்டோ போடுவாங்க, நம்மளை புகழுவாங்க, நம்மளை பாராட்டுவாங்க, பெரிய மாஸ்டர்ன்னு சொல்லுவாங்க.
இப்படி இருக்கும்போது பேரு புகழ்ல விழுந்து மாட்டிக்கினி அது கண்டினியூ பண்றதுக்கு இன்னும் மேலும் வர்றதுக்கு நம்ம தவறான வழியில், that is மற்றவங்களை கூட தாண்டி ஓடணும், இல்ல மற்றவர்களை தள்ளி கூட போலாம், இல்ல எல்லாமே நானே செஞ்சிட்டேன் நானே செய்யணும்னு பாக்குறது, இப்படி விதவிதமா நம்ம வந்து அந்த பேர் புகழுக்காக அதிகாரம்காக நம்ம இங்கே விழுந்து ஓ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். விஸ்வாமித்ரர் என்ன பண்ணிருக்காருன்னா, ரிஷங்கு வந்து ஆஹ் வசிஷ்டர் கிட்ட போயிருக்காரு ஃபர்ஸ்ட். எதுக்குன்னா என்ன இந்த உடலோட ஸ்வர்க்கத்துக்கு அனுப்புங்க அப்படின்னா அது இயற்கைக்கு விருத்தமானது, எதிரியானது, அப்படி பண்ணக்கூடாது, என்னுடைய தப்போசக்தி அதுக்கு உபயோகிக்க மாட்டேன்னா அவருக்கு கோபம் வருது. திரிசங்குட்டி ராஜா அவரு விஸ்வாமித்ரர் கிட்ட போயிருக்காரு. எதுக்குன்னா ஆஹ் வசிஷ்டர் செய்ய மாட்டேன் என்ற விஷயத்த விஸ்வாமித்ரர் செஞ்சு காட்டுவாரு. எதுக்குன்னா அவரை விட நான் கிரேட் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு. அப்போ தன்னுடைய தப்போ சக்தி வச்சுட்டு இவரை உடலோட ஸ்வர்க்கத்துக்கு அமுச்சு விட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஸ்வர்க்கவாசிகள் ஒத்துக்க மாட்டாங்க, உடலோட வந்தா அவங்க திருப்பி அனுப்பியிருக்காங்க. இவர் கோபத்துல விஸ்வாமித்ரர் ஒரு ஸ்வர்க்கமே உருவாக்கி கொடுத்திருக்காரு தனியா திரிசங்கு மகாராஜாவுக்கு. அதுதான் திரிசங்கு ஸ்வர்க்கம். விவேகானந்தர் கூட சொல்லுவாரு, நீ போற இந்த வழியில் மற்றவங்களை தள்ளிவிட்டு நீ நீ போகாத, அது கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்துக்கு கூட அப்ளிகபிள். நம்மளுக்கு சக்தி வரும் பொழுது மேல மாஸ்டர்ஸ் நம்மளை எக்ஸாம் பண்றதுக்கு லேடிஸ்க்கு ஜென்ஸ் அட்ராக்ஷன்ஸ், ஜென்ஸுக்கு லேடிஸ் அட்ராக்ஷன்ஸ் இது அனுப்புவாங்க. அவர் கூட அங்கங்க தெரியாம விழுந்து ஆளாயிட்டி தன்னுடைய சக்தியெல்லாம் போக்கி கொண்டு அப்புறம் அப்புறம் வந்து பிரம்மர்ஷி ஆயிருக்காரு. மறுபடியும் ஒரு ஆயிரம் வருஷம் உட்கார்ந்துட்டு அவரு அந்த சக்தியை பெற்றார். நம்மளுடைய சக்தியெல்லாம் தேவையற்ற உலகாய விஷயங்களுக்கு மறுபடியும் தெரியாமலே மாட்டிக்கினி வேஸ்ட் பண்ணிடுவோம். நம்ம நினைச்சாலே காசு வரும், கேட்டாலே காசு வரும், எதுக்கு காசு இவ்வளோ வருது அப்படின்னு யோசிச்சு ஜாகிரதையா நல்ல விஷயங்களுக்கு கொடுத்துட்டு போய்கினே இருக்கணும். சாதகர்கள் ஒவ்வொன்னு ஒண்ணு சாதிச்சுட்டே வருகிறாங்க. கடைசியாக ஈசத்வா வசித்த வசித்வா சித்திகள் மற்றும் யோகத்வ சித்தியை பெறணும். அதுதான் ஆத்ம சித்தின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த எட்டு கூட தாண்டி யோக சித்தி அடையணும். ஸ்வதர்மா அனுஷ்டானம் செய்கிற அவர்களுக்கு ஆன்ம தர்மம் எளிமையாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து மகா யோகீஸ்வரேஸ்வரி, எந்த நொடியில என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறவன் தான் யோகீஸ்வரேஸ்வரன். நமக்குள்ள இருக்கிற ஜீவான்மாவும் விஸ்வம் முழுசா வியாபித்து இருக்கிற யோகேஸ்வரி அந்த பரமான்மாவும் ஆனா லலிதாம்பிகாவுக்கும் நடுவுல நம்மளுக்கு ஒரு தொடர்பு ஏற்படணும் அப்படி என்றால் தியான யோகம் மட்டுமே சரியான வழி. சுவாசத்தின் மீத கவனத்தை வைத்து கொள்வதால தாங்குள்ளிருக்கிற குண்டலினி சக்தியை விழித்தெழும் பொழுது அந்த திவ்ய சக்தியை தெரிஞ்சுக்கிறது தான் மகாதந்திர ஸ்வரூபிணி. உடல் அளவுல, மன அளவுல, நம்ம அடுத்த பேச்சு அளவுல நம்ம சைலன்ஸா வைக்கிறது தான் மகாமந்திரம். ஏழு கோடி மந்திரங்களுக்கு ஒரு ராஜாவா இருக்கிறது ஓங்காரம். அதை விட மகா மகா மந்திரம் பரம மௌனம். சொல், செயல், யோசனை இத அனைத்தும் சைலண்ட் பண்ணும்போது ஆதி பராசக்தியை தரிசனம் செய்து கொள்வார். மகாயந்திரா அனைத்து யந்திரங்கள் விட உன்னதமான மிக உன்னதமான யந்திரம் ஸ்ரீசக்கரம். ஜீவமுள்ள ஸ்ரீசக்கர யந்திரம் தான் நம்மளுடைய மெயின் யந்திரம். மூக்குத இது பிரமிடு ஸ்ரீசக்கர ஆகாரத்துல இருக்கும். நமக்குள்ள இருக்கிற கணங்கள் அனைத்தும் பிரமிட் போல ஷேப்ஸ்ல வரப்போது மகாதந்திரம் என்ற குண்டலினி பூர்ண நிலையை நம்மளுக்கு கொடுக்குகிறது. நான் தான் ஸ்ரீசக்கரம் அப்படின்ற ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும். மகாசனா பஞ்சபூதங்களால இருக்கிற இந்த அனைத்து விஸ்வம் ஆதிசக்தி ஆதிசக்திக்கு ஒரு ஆசனம். பயிற்சி இல்லாதவர்களுக்கு அவங்களுடைய மனம்தான் அவங்களுக்கு ஆசனம். மனமற்ற நிலையில் அம்மனுக்கு இந்த உடல் மகா ஆசனம், சிம்ஹாசனம் ஆகிறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எவ்வளவு கிளாரிட்டியா தியானத்தை பற்றி, ஆஹ் அம்மனுடைய சக்தி பற்றி, இந்த உடல் பற்றி, மனது பற்றி அழகா சொல்றாங்க. பிறந்ததில் இருந்து நம்ம வந்து உடலை விடுற வரைக்கும் அனைத்து சிருஷ்டி தர்மங்கள் கேட்டவாறு சரியான வாழ்க்கை முறையோட வாழும் பொழுது, அந்த குடும்ப கடமையை சரியா செய்யும் பொழுது நம்மளுடைய பிறவி பர்பஸ், நான் எதுக்கு பிறந்த அப்படின்ற ஸ்வதர்மத்தை முழுசா செய்யும் பொழுது அதுதான் பகவானுக்கு நாம் செய்கின்ற ஆராதனை. ஒரு பக்கம் குடும்ப சமூக தர்மம், இன்னொரு பக்கம் ஸ்வதர்மம், that is ஆத்ம தர்மம். நம்ம வந்து இந்த உடல் விட்டு ஸ்வர்க உலகத்துக்கு போனா நம்மளுடைய புண்ணியம் க்ஷீணமான உடனே மத்தலோகம் இந்த பூ உலகத்துக்கு வரணும். மூணு தர்மங்கள் கடமைகள் உள்ளது, அவற்றை முடிக்கிற வரைக்கும் இங்க வந்து போய்கினே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடல் தர்மம், இரண்டாவது குடும்ப சமூக தர்மம், மூணாவது ஆன்ம தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்தும் இந்த ஆன்மா முடி முடிச்சாதான் இந்த பள்ளி கூடத்திலிருந்து நம்மளுக்கு டிசி கொடுப்பாங்க. அது வரைக்கும் வந்து போக வேண்டியதுதான். எங்கே தப்போ உலகத்துக்கு போனா கூட திருப்பி வர வேண்டியதுதான். நெக்ஸ்ட் மகாபைரவ பூஜிதா. சாதகர் தமக்குள்ள இருக்கிற விக்ருத, அதாவது விகாரமான மானசிக விஷயங்களை தாங்குள்ளேயே சமாதி செய்யும் பொழுது அந்த நாமம் என்ன? மகாபைரவ பூஜிதா, மகாபைரவனா ஆயிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவற்றால உலகத்துல யாருக்கும் எவ்விதமான கெடுதல் கிடையாது. அதுவே மகாபைரவனா மாறும் பொழுது அனை அனைவருக்கும் நன்மைதான். Thank you so much masters. நன்றி.